அக்கா, எதில் வேணா விளையாடலாம்க்கா, ஆனால் உயிரோட வேணாங்க்கா. ஒரு பக்கம் அண்ணனோட உயிர், இன்னொரு பக்கம் பெரியப்பாவோட மனநிலைமை. இது ரெண்டையும் வச்சு யோசிச்சு ஒரு சரியான முடிவு எடுங்கக்கா. பெரியப்பாவோட நிலைமை யோசிச்சு பார்த்தா பாவமாக இருக்குக்கா. ப்ளீஸ்க்கா.
ப்ளீஸ்டா.
தேவி, ஒத்துக்காத ஒத்துக்காத.
நிச்சயமா ஒரு நாள் கூட இந்த முடிவை நான் எடுக்க மாட்டேன். ஆனா என் அப்பா நல்லா இருக்கணும். அதுக்காக நான் இந்த முடிவை எடுத்துதான் ஆகணும். எனக்கு என் கோவத்தோட என் அப்பாவோட உயிர் தான் முக்கியம். அப்பாக்காக பாரதியும் சந்தோஷம் இந்த வீட்டுக்கு வந்து வாழறதுக்கு நான் ஒத்துக்கிறேன்.
அடி முட்டாள், அடி முட்டாள், கவுத்துட்டாள கடைசியில முட்டாள். ச்சே.
ரொம்ப சந்தோஷம் தேவி. ஆனா சந்தோஷம் பாரதியும் இந்த வீட்டுக்குள்ள வரணும்னா அதுக்கு நீ கிளியரா ஒத்துக்கிட்டேன்னு பாரதிக்கு தெரிகிற வரைக்கும் அவ இந்த வீட்டுக்குள்ள வரமாட்டா.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? நான் என்ன பாண்ட் பேப்பர்லயா கையெழுத்து போட்டு கொடுக்க முடியும்?
இவ்வளோ தூரம் தேவி இறங்கி வந்ததே பெரிய விஷயம். அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லைன்னா இந்த வீட்டுக்கு வரவே தேவையில்லை அவங்க.
அப்படி நாம விட்டுட முடியுமா? சிதம்பரத்தோட உயிரை காப்பாற்றணும்னா அவங்க இந்த வீட்டுக்கு வந்துதான் ஆகணும்.
இதுக்கு மேல என்ன பண்ண சொல்றீங்க?
ரொம்ப சிம்பிள். நீ போய் அவங்கள அழைச்சிட்டு வந்தா அவங்க நிச்சயமா வருவாங்க.
தேவி, ஆனா ஒன்றும் நீ சம்மதிச்சிட்டேன்னு வேற யார் போய் சொன்னாலும் அவங்க நம்ப மாட்டாங்க. நீ போய் அவங்கள கூப்பிட்டா தான் அவங்க நம்புவாங்க.
நான்
உங்க அப்பா மேல உண்மையான பாசம் இருந்தா தயவு செஞ்சு நீ தான் போய் அவங்கள அழைச்சிக்கிட்டு வரணும்.
என்ன என்ன சொல்ல வரீங்க? நான் எப்படி அங்க போய்?
ஆ தெய்வமா, என்ன விளையாடுறீங்க நீங்க? தேவி போய் அவன் காலை வந்து கெஞ்சணுமா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது, நோ சான்ஸ்.
அதுக்கப்புறம் உன் இஷ்டம். ஆனா ஒன்று தேவி, உங்க அப்பாவை நீ மனநோயாளியா பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன்னா உன் இஷ்டப்படியே நடந்துக்க. உன் இஷ்டம் எதுவோ அது பிரகாரமே நடக்கட்டும்.
அக்கா, என்னக்கா நீங்கள் பெரியப்பா விட உங்களுக்கு உங்கள் கோவம் தான் முக்கியமா? இங்கே பாருங்கக்கா, பெரியப்பாவுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அப்புறம் உங்களை உங்கள் மனசாட்சி கொல்லுடுங்கக்கா.
தேவி செல்லம், மாமா பாவம்டா. உனக்காக அவர் எவ்வளவு எல்லாம் செஞ்சிருக்காரு. ப்ளீஸ்டா, மாமாக்காக நீ இந்த ஒரு விஷயத்த செய்யக்கூடாதா?
அக்கா தயவு செஞ்சுக்கா, ப்ளீஸ்க்கா, நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சு.
புரியுது. யாருக்காக இல்லைனாலும் அப்பாக்காவது நான் அந்த பாரதியும் சந்தோஷம் பேசி கூட்டிட்டு வரேன்.
தேவி செல்லம், தேங்க்ஸ்டா, thanks.
ச்சே, போகிற போக பார்த்தா சிதம்பரத்துக்கு முன்னால் பத்ரிக்கிழவனை போட்டு தள்ளணும் போல் இருக்க. பரதேசி பரதேசி. ஒருத்தன் கஷ்டப்பட்டு பிளான் பண்ணி ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு துரத்தி நிம்மதியாக செட்டில் ஆவானா? இந்த பரதேசி இழவெடுத்தவன் எங்கேருந்தோ வந்து எல்லாத்தையும் கலைச்சி போட்டு போவானா? என்னங்கடா நியாயம் இது? அண்ணனுக்குன்னு வந்து வாச்சான் பாரு ஃப்ரெண்டுன்னு ஒரு நான்சென்ஸ். ஏதோ பாவம் புள்ள பூச்சியாச்சே அப்படின்னு விட்டு வச்சா என் பிளான்லேயே குழப்பம் உண்டு பண்ணுறான் ராஸ்கல். 25 வருஷத்துக்கு முன்னால் அந்த முருகேசனை போட்டு தள்ளின மாதிரி இவனையும் போட்டு தள்ளியிருந்தா இவனை புதைச்ச இடத்துல இத்தனை நேரம் கட்டடம் கட்டி ஃப்ளாட் போட்டு விற்றுருப்பாங்க.
எல்லாம் உன் தப்புடா நடராஜா. அன்னைக்கு அவனை விட்டு வச்சல, அதான் உன்னை போட்டு இந்த கொடாய் கொடாயிரான். டேய் பத்ரி, நீ கைண்டுனா நான் கிரிமினல். நீ எந்த கார்டை வச்சு ப்ளே பண்ணுறியோ அதே கார்டை உனக்கு எதிராக திருப்பி காட்டுறேன் பாரு, ராஸ்கல். மொத்த சொத்தும் கைக்கு வரட்டும், அத்தனை பேரையும் தெருவுக்கு துரத்துறானா இல்லையான்னு பாருங்க. இந்த தேவி ஒரு முட்டாள். அந்த கிழ போல்ட்டு தான் போன்னா இவ்வளோ சிரிச்சுக்கிட்டே ஆன்னு போறேன்னு வளன்னு அறிவு வேணாம், தண்ட கருமாத்திரம்.
சித்தப்பா எதுக்கு இங்க நிக்கிறாரு? என்ன சித்தப்பா, ஏன் இங்க நின்னுட்டு இருக்கீங்க?
உனக்காகத்தான் நீ முட்டாள்தனமாக எதுவும் செஞ்சிடக்கூடாதேன்னு உன்னை அலர்ட் பண்ணுறதுக்காகவே இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். நீ இப்போ சந்தோஷம் பார்க்க தானே போகிற?
ஆமா,
ஸோ உன் தோல்வியை ஒத்துக்க நீ ரெடி ஆகிட்ட, அப்படி தானே?
தோல்வின்னு சொல்ல முடியாது சித்தப்பா. சரி, தோல்வினே ஒத்துக்கிறேனே. அப்பாக்காக இந்த விஷயத்த நான் பண்றேன்.
ஐயோ, இது நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்லமா. ஒரு நல்ல விஷயத்துக்காக தோல்வி அடையிறதும் விட்டு கொடுக்கறதும் ரொம்ப ரொம்ப நல்ல குவாலிட்டி. அது உங்ககிட்ட நிறையவே இருக்கு. ஆனால் எவ்வளோ ஒருத்தி பிளான் பண்ணி அவளுக்காக உன்னை தோக்க வைக்கிறதும் அவளுக்காக உன்னை விட்டு கொடுக்க வைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கணும்னு சொல்ல வரேன்.
புரியல.
தூக்க மாத்திரை சாப்பிட்டாங்களாம், சாவுற கண்டிஷனுக்கு போயிட்டாங்களாம், அப்புறம் மனசு மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு நினச்சாங்களாம். ஒரு ஆட்டோக்காரன் பார்த்து இவளை காப்பாற்றினானா, கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தானா, டாக்டரையும் இவளை காப்பாற்றிட்டாரான். என்ன தேவிமா நீ என்னடானா சரி சரின்னு தலையாடிட்டு வந்து என்கிட்ட நிற்கிற. இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்க மாட்டியா நீ?
என்ன உண்மை?
சரி ஓகே, சும்மா ஒரு பேச்சுக்காக அவங்க சொல்கிறது உண்மைன்னே வச்சுக்கோ. சிட்டியில் இருக்கிற பெரிய பெரிய ரெஸ்பெக்டபிள் ஃபேமிலியில் ஒரு ஃபேமிலியிலேருந்து இருந்து 2 பேர் சூசைட் அட்டன் பண்ணி ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆயிருந்தா அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற டாக்டர் என்ன செஞ்சிருப்பாரு? என்ன செஞ்சிருக்கணும்?
சித்தப்பா, நீங்க சொல்றது ஒண்ணுமே புரியல. என்ன சொல்ல வரீங்க?
இன்னைக்கு அண்ணனை உட்காத்தி வச்சு உன் பையன் சாக போறான்னு விலாவாரியா சொன்ன டாக்டர் அன்னைக்கே ஃபோன் பண்ணி இதை சொல்லியிருக்கணுமா வேணாமா?
Chennai யில் இருக்கிற ஒரு மிக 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 பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் சிதம்பரம், அவருடைய ஒரே சன் சாவ கிடக்கிறான், ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிறான். அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு டாக்டர் இமீடியட்டாக ஃபோன் பண்ணியிருப்பாரா, இல்லை இவ்வளோ நாள் கழிச்சு ஆறாமற உட்காந்து இந்த விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருப்பாரா சொல்லு?
ஆமா இல்ல?
<laughs> எல்லாம் Drama தேவிமா. இந்த பாரதி நீ நானும் நினைச்சதை விட இன்னும் பக்கா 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 கிரிமினல் ஆகும். அவ தான் அந்த டாக்டர்கிட்டையும் பத்ரிக்கிட்டையும் பேசி அவங்கள சரி கட்டிருக்கணும். ஏன்னா உன் அண்ணன் சந்தோஷுக்கு அந்த அளவுக்குலாம் பிரில்லியன்ஸ் பத்தாது.
நீங்க சொல்றது சரி மாதிரி தான் இருக்கு.
என்ன சரி மாதிரி? நான் சொல்றது மட்டும்தான் சரி. அவோ பிளான் பண்ணி ஒவ்வொரு காயினா பிரில்லியண்டா மூவ் பண்றா தேவிமா. முதல்ல அண்ணன், அடுத்தது பத்ரி, இப்போ நீ மாட்டிருக்கிற. உன்னை வச்சு கேம் விளையாடுறா பாரு. என்ன கில்லாடியா இருந்தா உன்னையே உன் வீட்டு வாசலுக்கு வந்து நின்று எங்க வீட்டுக்கு வாடின்னு கெஞ்சுற அளவுக்கு பண்ணிருப்பாவோ. ஏன் அவ்வளோ நல்லவளா இருந்தா தேவிமாக்கு உன் மேல கோவம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே சரி சரின்னு அவளே சம்மதிச்சு வீட்டுக்கு வர வேண்டியதானே. நீ போய் வாசல் நின்று கெஞ்சினா தான் வரணுமா? இதுல இருந்தே தெரியல அவ எந்த அளவுக்கு திட்டம் போட்டு பிளான் பண்றான்னு. இப்ப என்ன ஆச்சு? சவால் விட்ட நீ சவால்ல ஜெயிக்க போறதில்ல, சவாலே விடாத பாரதி ஜெயிக்க போறா. அதான் மேட்ரு. நீ போய் அவ வீட்டு வாசல்ல நின்று அவ காலில் விழுந்து கதறி கெஞ்சி அழுதி என் வீட்டுக்கு வாடின போற, அவ ஜெயிக்க போறா. உன்னோட சேர்ந்து நானும் தோக்க போறேன். அவ இந்த வீட்டுல தில்லா தெனாவட்டா தலையை தோக்கினா நம்ம முன்னால் நடக்க போறா. நானும் நீயும் ஒரு ஓரமா கூனி குறுகி போய் இருக்க போறோம். இதான் நடக்க போகுது.
இல்ல சித்தப்பா, இல்ல, இது கண்டிப்பா நடக்காது, நடக்க விடவும் மாட்டேன். இப்ப என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
ஆ இப்போ கேளு. உன் பத்ரி எங்களை உன்னை நிக்க வச்சு உன்னை பிரெயின் வாஷ் பண்ணும்போது இந்த சிதப்பாவை கன்சல்ட் பண்ண உனக்கு தோணவே இல்லைல்ல? சரி விடு, தேவையில்லாம நீயா போய் சித்தி எதிரிலையும் ராஜேஷ் எதிரிலையும் வாக்க கொடுத்துட்ட. உன்னை அறியாமே இதில் கமிட்டும் ஆயிட்ட. இப்போ திடீர்னு போய் நான் கூப்பிட மாட்டேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, அண்ணனுக்கு உன் மேலே கோவம் வரும், குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் உனக்கு எதிராக ஆயிடுவாங்க. அதை புரிஞ்சுக்கோ.
ஐயோ சித்தப்பா, இதுலேருந்து எப்படி நான் அப்போ வெளியில வருது?
<laughs> உலகமே உன்னை கை விட்டாலும் நான் என்னைக்காவது உன்னை கை விட்டுருக்கேனா தேவிமா? கவலையே படாத செல்லம், நான் இருக்கேன் உனக்கு.
சித்தப்பா, இதுலேருந்து நான் வெளியில வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
நான் சொன்ன மாதிரி நடந்துக்கிட்டா நீயும் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம வீட்லயும் நீ கெட்ட பேர் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
என்ன பண்ணணும் சொல்லுங்க.
நான் சொல்றதை கேட்டு அதே மாதிரி நீ பண்ணணும் தெய்வமா.
ம்.
நீ அங்க போற, போய் அவங்கள கூப்பிடுற.
ஆனா நீ கூப்பிடுற டோன்ல அவங்க இந்த வீட்டு பக்கம் வரவே கூடாது.
என்ன சித்தப்பா, கூப்பிடணும்னு சொல்றீங்க, கூப்பிட்டா வரக்கூடாதுன்னு சொல்றீங்க. நான் கூப்பிட்டா அவங்க வந்துருவாங்களே சித்தப்பா. நான் அப்படி கூப்பிடாம வந்தா கூட அப்பா மன ரீதியா பாதிப்பார்னு பத்ரி அங்கிள் வேற பயமுறுத்துறாரு.
Good question. அங்கதான் தெரியுமா நீ உன் புத்திசாலித்தனத்தை நல்லா பயன்படுத்திக்கணும். நீ போய் அவங்கள அங்க கூப்பிடுற விதத்துல அவங்க ஜன்மத்துக்கும் இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்கவே கூடாது. நீயும் போயிட்டு வந்து அண்ணங்கிட்ட நீங்க சொன்னதுக்காக தான் நான் போய் கூப்பிட்டேன், ஆனா அவங்க தான் வரமாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லணும். அப்போ அவருக்கு என்ன ஆகும்? என்னடா இது, அவங்க செஞ்ச தப்பையும் மன்னிச்சு நாம அவங்கள இந்த வீட்டுக்கு கூப்பிட்டா அவங்க என்ன திமிரா இருந்து இந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்றாங்கன்னா அவங்க மேல கோபம் இன்னும் அதிகமாகும். கோபம் அதிகமாச்சுன்னு வச்சுக்கேன், அவருக்கு இருக்கிற குற்ற உணர்ச்சி அடியோட மறைஞ்சிரும். இதுவும் ஒரு நெகட்டிவ் வே ஆஃப் ட்ரீட்மெண்ட் தான். அதனால தான் சொல்றேன், இந்த மாதிரி பண்ணேன்னா அண்ணனுக்கு தானேம்மா நல்லது.
அது சரி சித்தப்பா, ஆனா அவங்க வராத மாதிரி எப்படி கூப்பிடுறது?
அதான் தெய்வமா, நீ அவளை கூப்பிடுறதே ஒரு மாதிரி வேண்டாம் வெறுப்பா கூப்பிடணும். அவங்க இந்த வீட்டுக்கு வர்றதுல உனக்கு சுத்தமா இஷ்டம் இல்லைன்றதையும் ஏதோ அண்ணன் சொல்றாருன்றதுக்காக தான் நீ அவங்கள வந்து கூப்பிடுறேன்ற மாதிரி டோன்ல அவங்க கிட்ட பேசினேன்னு வச்சுக்கோ, அவங்களுக்கே புரிஞ்சிடும்.
ம், புரியுது சித்தப்பா.
தெய்வமா, இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இதனுடைய சக்சஸே நீ பேசுற விதத்துலையும் உன் பர்ஃபார்மன்ஸ்லையும் தான் இருக்கு.
ம்,
<laughs> என் தேவி செல்லத்துக்கு இதெல்லாம் நான் சொல்லித் தரணுமா என்ன?
நான் பாத்துக்கிறேன் சித்தப்பா, கவலைப்படாதீங்க.
வெரி குட் தேவமா, இப்பதான் நீ நான் வளர்த்த தெய்வமா மாதிரி பேசுற. ஒரு முக்கியமான விஷயம் ஞாபகத்தில் வச்சுக்கோ, பாரதிக்கு உன் மேல கோபம் இருந்தாலும் பரவாயில்ல, அவ உன்னை அடியோடு வெறுக்கிறா. அவளை மட்டும் இந்த வீட்டில் விட்டோன்னு வச்சுக்கோ, ஏன் நாம ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியதுதான்.
நீங்க அதை பத்தி கவலையே படாதீங்க, நான் அதை மட்டும் மறக்கவே மாட்டேன். அவங்கள போய் எப்படி அசிங்கப்படுத்திட்டு வரேன்னு மட்டும் பாருங்க.
குட். இந்த கோபம் குறையாம இதே மூட்ல நேரம் அங்கே போ, அப்பதான் உன்னால நான் எதிர்பார்க்குற மாதிரி கரெக்டாக பேச முடியும். ஆல் the best தேவிமா.
ம், சரி வரேன் சித்தப்பா.
ஓகே, டேக் கேர். <laughs> டேய், உன் காட்டில் மழை தாண்டா நடராஜா. இந்த வீட்டில் உன்னை நம்புற முட்டாள் ஜனங்க இருக்கிற வரைக்கும் நீ நினச்சது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். <laughs> Thank you.
தேவி, உள்ளவாமா.
உங்க மருமகன் வீட்ல இல்லையா? கொஞ்சம் வெளியில கூப்பிடுங்க, பேசணும்.
என்னோட மருமகனா? அவரு உனக்கு அண்ணன் தானே, அண்ணன் சொல்ல மாட்டியா?
அத பத்தி உங்களுக்கு என்ன? இப்ப கூப்பிட முடியுமா முடியாதா?
பேசணும்னா வீட்டுக்குள்ள வந்து பேசுமா, இங்கே நின்னா பேசுவாங்க, உள்ளவாமா.
வீட்டுக்குள்ள கூப்பிட்டதுக்கு ரொம்ப thanks. அவர் கொஞ்சம் வெளியில வர சொல்றீங்களா?
ஏம்மா இப்படி பிடிவாதமா இருக்க? வாசல் வரைக்கும் வந்துட்ட, உள்ள வரத்துக்கு எதுக்கு கூச்சப்படுற?
கூச்சமா? ஒரு தடவை சொன்னா உங்களுக்கு புரியாது. அதான் ஒருத்தனை அடிமை மாதிரி வீட்டுக்குள்ளே வச்சிருக்கீங்களா, அது போறாது உங்களுக்கு? உங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து உங்க வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறேன் பாருங்க, என்ன சொல்லணும்? என் தலை எழுத்து. இப்ப அவனை கூப்பிட போறீங்களா இல்லையா?
அத்தை, மரியாதை தெரிஞ்சவங்க கிட்ட நீங்க மரியாதை கொடுத்து பேசுங்க. கண்டதுங்க கிட்டலாம் இது பாரு, உன் டார்ச்சர் தாங்க முடியாம தான் இங்கே வந்து நிம்மதியாக இருக்கிறோம். இங்கே வந்து டார்ச்சர் பண்ணிருக்கியா நீ?
உன்கிட்ட கொஞ்சம் கொள்ளாறதுக்காக நான் இங்க வரல. பொண்டாட்டிக்காக என்ன கை நீட்டி அடிச்சதெல்லாம் நான் இன்னும் மறக்கல. என்னத்த பண்றது, என் அப்பாக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன்.
அப்பாக்கு என்ன?
நீயும் உன் பொண்டாட்டி சூசைட் Drama போட்டீங்கல்ல, அதை கேள்விப்பட்டதுல இருந்து அவர் படுத்த படுக்கை ஆயிட்டாரு. உன்னை பெத்த பாவத்தை செஞ்சவரு மகன் கழுத்தறுத்தாலும் பரவாயில்ல, அவனை வீட்டுக்கு கூப்பிடுன்னு சொல்றாரு.
ஏ என்ன சொல்ற?
இங்க பாரு, உன்கிட்ட சண்டை போடுறதுக்காக நான் இங்க வரல. இதுதான் உனக்கு கடைசி சான்ஸ். இத பயன்படுத்திக்கிட்டு நீயும் உன் பொண்டாட்டி திரும்ப வந்து அங்க ஒட்டிக்கோங்க. வாங்க.
இப்போ நான் உங்ககிட்ட வந்து கெஞ்சினா அங்கே எங்களை கூட்டு போகணும் யாராவது அழுதாங்களா உங்ககிட்ட? பின்ன பெரிய இவ மாதிரி பேசிட்டு இருக்கிற. பா, Drama போடுறாங்களா வேஷம் போடுறாங்களா? நாங்களாம் அதெல்லாம் ஒன்றும் பண்ணல. அங்கே ஒருத்தன் உட்காந்து பண்ணிட்டு இருக்கான், அவனை தான் நீங்கள் நம்புறீங்க. எவ்வளோ கேவலப்படுத்துறீங்க என்னையும் பாரதியும். ஒரு நாளைக்கே அவனோட உண்மையான முகம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஃபீல் பண்ணுவீங்க. ஐயோ இவங்க ரெண்டு பேரும் கேவலப்படுத்திட்டுமேனு அழுவீங்க. எங்க ரெண்டு பேரோட காலில் விழ குறைய மன்னிப்பு கேட்பீங்க. அன்னைக்கு நான் டிசைட் பண்றேன் வரலாமா வேணாமா. இப்ப நீப்பா.
யார் கால்ல வந்து யார் விழறது? அது கனவுல கூட நடக்காது.
இல்லம்மா தேவி, அவரு.
நீங்க சும்மா இருக்கீங்களா? இது எங்க ஃபேமிலி மேட்டர், வாய் மூடிட்டு நில்லுங்க.
ஏய், பெரியவங்கிட்ட மரியாதை இல்லாம நீங்க ஏங்க இவங்கிட்டலாம் பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு தாங்க மரியாதை குறைவு. நீங்க போங்க, உள்ள போய் வேலையை பாருங்க. இதெல்லாம் திருந்தாத ஜென்மங்க.
யாரு திருந்தாத ஜென்மங்க? சொந்த அப்பா சித்தப்பா தங்கச்சி எல்லாரையும் விட்டுட்டு பொண்டாட்டியே கதி நீங்க வந்து உட்காந்துருக்க பாரு, நீதான்டா திருந்தாத ஜென்மம்.
ஆமாம், எனக்கு என் பொண்டாட்டி தான் முக்கியம். உனக்கு என்ன? இந்த பாரு, இப்போ நீ இந்த வீட்டுக்கு வந்திருக்க, அந்த ஒரே காரணத்துக்காக உன்னை விட்றேன், இல்லை தலை திரும்பிடும். கிளம்பு.
சித்தப்பா கரெக்டா தான் சொன்னாரு. தேவிமா, நீ அவனை கூப்பிடுறதுக்கு அங்க போகாத, அவன் மாமியார் வீட்டு சொகத்தை கண்டவன் அவன் கூப்பிட்டாலும் வரமாட்டான்னு சொன்னாரு. நான் தான் அவர் சொன்ன பேச்சு கேட்காம அப்பாக்காக உன்னை வந்து இங்க கூப்பிட்டேன்.
ஏ சும்மா எப்போ பார்த்தாலும் சித்தப்பா சொத்தப்பான்ட்டு அந்த அந்த பரதேசி பத்தி இங்கே வந்து பேசிட்டு இருக்காத. அவன் பேச்ச கேட்கறதுனா அவன்கிட்ட போக வேண்டியதான், இங்க எதுக்கு வந்த?
இங்க பாரு, சித்தப்பாவை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் இல்ல, வாய் மூடி சும்மாரு.
ஆமாம் ஆமாம், எங்களுக்கு இந்த தகுதியில் ரொம்ப நல்லவர் அவர். பேசாம அவனுக்கு ஒரு கோயில் கட்டி கும்பிட, அவன் செருப்பு தூக்கி தள்ள வச்சு டான்ஸ் ஆட்டே போயேன்.
இதுதான் கடைசி சான்ஸ். நான் மனசு இறங்கி வந்து உன்னை கூப்பிட்டுட்டு இருக்கேன். இத பயன்படுத்திக்கிட்டு தயவு செஞ்சு அங்க வந்து செட்டில் ஆயிடு. இல்லனா அப்புறம் ஓன் தால எழுத்து இந்த ஓட்ட வீட்டுல கொசு கடியில தான் உட்காரணும். அப்புறம் ஓன் இஷ்டம்.
இப்போ நீ வந்து எங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறியா? கருமாண்டா. ஏய், புள்ளதாச்சியா இருக்கிற திட்டக்கூடாதுன்னு பார்க்குறேன். அறிவு கெட்டவளே, இப்போ நீ அந்த வீட்டில் உட்காந்துருக்கல, அதுவே நாங்கள் உனக்கு கொடுத்த சான்ஸ். அது தெரியுமா உனக்கு? தேவிக்கு வளைகாப்பு பண்ணணும், பாரதி அங்கே இருந்தால் அதை பண்ண முடியாது, அதனால் பாரதி உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போங்கன்னு சித்தி இவங்க கிட்ட கேட்டிருக்காங்க. பாரதிக்கு நல்ல மனசு, நீ நல்லா இருக்கணும், உன் ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக வீட்டு விட்டு வெளியே வந்துட்டேன். அது தெரியாம நீ ஓவராக பில்டப் பண்ணிட்டுருக்கிற. அந்த வீடு யார் பேரில் இருக்குது தெரியுமா? பாரதி பேரில் இருக்குது. அவள் தான் அந்த வீட்டோட ஓனர். என்னமோ அவளுக்கு காமெடியாக இருக்கு நீ பேசுறது. நம்ம சான்ஸ் கொடுக்குறாளாம், விட்டு கொடுக்குறாளாம் வெங்காயம். அதை நாங்கள் மிஸ் பண்ணக்கூடாதான். போடி போ. விட்டு கொடுக்குற மூஞ்சா பாரு. ஏய், பாரதி தான் உனக்காக விட்டு கொடுத்துருக்கா.
யாருடா விட்டு கொடுத்தா? யார் சொத்தா யார் விட்டு கொடுக்கறது? அவ சம்பாதிச்ச சொத்தா அவ பேர்ல இருக்குனா அப்ப அது நீ சம்பாதிச்சதா? இல்லனா உன்னோட சமோசா மாமனாரு சமோசா வித்து வித்து இது சம்பாதிச்சு கொடுத்தாரா?
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.